மாவட்டங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்களாகவும் மறியல் போராட்டங்களாகவும் tamilnadu பா- விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக tamilnadu அரசுக்கு tamilnadu அரசின் நியாய விலை கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா போன்ற நாடுகளிலிருந்து மானிய விலையில் இறக்குமதி செய்து விற்கப்படும் பாமாயிலுக்கு பதிலாக நமது உள்நாட்டில், அதாவது இந்திய நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெயை மானிய விலை மானிய விலையில் வாங்கி விற்பனை செய்தது தொடர்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. ஏன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்? ஏன் தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் ரேஷன் கடையில விற்கணும்னு கோரிக்கை வைக்கிறோம் நான் தமிழக அரசுக்கு? இந்திய நாடு விவசாய நாடு, இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம். அப்படி இருக்கையில் நாம் பயன்படுத்தும் நூறு சதவீதம் எண்ணெயில் எழுபது சதவீதமான எண்ணெய் எண்ணெய் வகைகள் வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக இந்தோனேசியா, மலேசியா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து பயன்படுத்துவதால் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெய் வகைகளுக்கு விவசாயிகளின் விளைபொருள்களுக்கு சரியான விலை கிடைப்பதில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் tamilnadu அரசு ரேஷன் கடைகளுக்காக மாதம் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் கோடி லிட்டர் பாமாயிலை இந்தோனேசியா, மலேசியா போன்ற நாடுகளிலிருந்து வாங்கி ரேஷன் கடைகளில் விற்பனை செய்கிறது. அதாவது இதில் கொடுமையான விஷயம் என்றால் என்னவென்றால், நூறு ரூபாய்க்கு வாங்கப்படும் பாமாயில் வெளிநாடுகளிலிருந்து நமது ரேஷன் கடைகளில் முப்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மீதி எழுபது ரூபாய் நமது tamilnadu டில் உள்ள ஒவ்வொரு சாமானியனின் வரிப்பணத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரிப்பணத்தை இதற்காக செலவிடுகிறோம். ஆகவே இவ்வாறு இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரிப்பணம் யாருக்கு செல்கிறது என்றால் வெளிநாட்டில் உள்ள கார்பரேட் கம்பெனிகளுக்கு செல்கிறது. அதற்கு பதிலாக உள்நாட்டில் நாம் நமது விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேங்காய் விலை இருபது ரூபாய்க்கு விற்றது. இந்த வருடம் வெறும் பத்து ரூபாய்க்கு தான் அந்த தேங்காய் விலையை விற்கிறாங்க. ஆனா அங்க பாம் oil வந்து வருஷ வருஷம் ரேட் ஏறிட்டு இருக்கு. அதே சமயத்துல தேங்காய் பறிக்கிறது கூலி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானூறு ரூபாய் கேட்டாங்க, இன்னைக்கு எட்நூறு ரூபாய் கேட்கறாங்க. அதே போலதான் கடலை, நிலக்கடலை, எள்ளு போன்ற எல்லா விவசாயிகளும் இது மாதிரிதான் பாதிக்கப்படுறாங்க. அதனால தமிழக அரசுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, பாமாயிலுக்கு பதிலா உள்நாட்டுல விளையிற, இந்திய நாட்டுல விளையிற தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் இதுல வந்து இதை வந்து நியாய விலை கடைகள்ல மானிய விலையில வாங்கி விற்கும் போது நமது விவசாயிகளுக்கான சரியான விலையும் கிடைக்கும், நம்மள விவசாயிகளுக்கான வாழ்வாதாரமும் பெருகும் அப்படிங்கிறது மூலியமா இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். ஆகவே தமிழக அரசு இதை கூர்ந்து, இது சமயமா கடந்த வாரம் கூட சென்னை தலைமைச் செயலகத்தை நோக்கி நமது விவசாயிகள் சார்பாக அஹ், இந்த தலைமைச் செயலகத்தை நோக்கி போராட்டம் பண்ணோம். அதை தொடர்ந்து வரும் வாரங்களில் தொடர்ந்து நாங்க சென்னை நோக்கி ஆயிரம் பேர் பயணிக்க போறோம். அடுத்த வாரத்துல தேதி அறிவிக்க போறாங்க. சென்னையை நோக்கி ஆயிரம் விவசாயிகள் இந்த தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெயை அரசு நியாய விலை கடைகள்ல விற்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நாங்க வந்து அதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். அதுக்காக salem மாவட்ட பகுதியில் இருக்க அனைத்து விவசாயிகளும் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி. கோஷம் போடலாமா? போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், நியாய விலை கடைகளில், நியாய விலை கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா, இந்தோனேசியா, மலேசியா மானிய விலையிலேயே பாமாயில் வழங்கும் திட்டத்தை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய்.
இந்தோனேசியா, மலேசியா, இந்தோனேசியா, மலேசியா மானிய விலையிலே பாமாயில் வழங்கும் திட்டத்தை
வழங்கிடு, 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 வழங்கிடு. மானிய விலையிலேயே, மானிய விலையிலேயே தேங்காய் எண்ணெயையும் கடலை எண்ணெயையும், தேங்காய் எண்ணெயையும் கடலை எண்ணெயையும் வழங்கிடு, வழங்கிடு. நியாய விலை கடைகளில் வழங்கிடு. நியாயமா, நியாயமா? வெளிநாட்டு பாமாயிலை tamilnadu மக்களின் வரிப்பணத்தில் மானியம் கொடுத்து விற்பது நியாயமா, நியாயமா? வெளிநாட்டு பாமாயிலை tamilnadu மக்களின் வரிப்பணத்தில் மானியம் கொடுப்பது, மானியம் கொடுத்து விற்பது நியாயமா, நியாயமா? ரத்து செய், ரத்து செய். வெளிநாட்டு பாமாயிலை ரத்து செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கோரிக்கைகள் வெல்லும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும், விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும். நன்றி.